Good morning to all friends. இன்னைக்கு நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது த்ரீ பீஸ் செட் தான். குர்த்தி செட்டில் ஏ லைன் குர்தா செட் பார்க்க போகிறோம். பியோர் ரயான் காட்டன் ஃபேப்ரிக்கில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைன், அறநூறுரூபா free shipping all over India கொடுத்துட்ருக்கோம். செம்ம சூப்பரான குவாலிட்டி, ப்ரீமியமான ரயான் காட்டன், ஓகேங்களா? சைடில் பேக்கெட் வந்துடும். த்ரீ பீஸ் செட்டு சூப்பரான குவாலிட்டி. செஸ்ட் சைஸ் நாற்பத்தி நாலு இன்ச்சஸ் இருக்கும். ஏ லைனோட ஸ்ட்ரக்சர் உங்களுக்கே தெரியும். செம்ம சூப்பரான குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற க்ரீன் பார்த்தீங்க அப்படின்னா it's like aqua green மாதிரி ஒரு பாட்டில் க்ரீன் கலர், ஓகேங்களா? ஃபுல் வியூ இதே மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு செட்டும் சேம் பேட்டர்னில் தான் வரும். முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அழகான எம்ப்ராய்ட்ரி அண்டு சீக்வன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்கில் உள்ள எம்ப்ராய்ட்ரி எக்காரணத்தை கொண்டு உள்ள உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்காது. உள்ள கிளாத் இருக்கும், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் குவாலிட்டி எம்ப்ராய்ட்ரி உங்களுக்கு வந்து மிஷின் கட் எம்ப்ராய்டரி தான், ஓகேங்களா? சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா அறநூறுரூபா free shipping all over India எடுத்துக்கலாம். செம்ம சாஃப்டான ஒரு காட்டன் ஃபேப்ரிக்கில் தான் கொடுத்துருக்கோம். ரயான் காட்டன் ஃபேப்ரிக்கு போட செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதோட பாட்டம் சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேர்ட்டிக்கல் ஸ்ட்ரைப்ஸோட வரக்கூடிய கலெக்ஷன். ரொம்ப சூப்பராக இருக்கும். குவாலிட்டி வந்து பக்காவான குவாலிட்டி. ரொம்ப சாஃப்ட் ரயான் காட்டனில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுக்கு கான்ட்ராஸ்டடான கலரில் வந்து துப்பட்டா கொடுத்துருக்கோம், சாஃப்ட் ஷிஃபானில், ஓகேங்களா? செம சூப்பரான குவாலிட்டி ஷிஃபானு பக்காவாக இருக்கும், ஓகேங்களா? உங்களுக்கு ஷால் வந்து அதுக்கு கான்ட்ராஸ்டடான கலரில் கொடுத்துருக்குறோம். இது வந்து ரெண்டுக்குமே போட்டுக்கலாம். நீங்கள் வந்து ஃபங்க்ஷன் வியராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். தாராளமாக உங்களுக்கு ஒகேஷ்னலாக ஒரு ஒர்க் வியராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ரெகுலர் வியருக்கு போடுறதுக்கு செம்ம அட்டகாசமான கலெக்ஷன், ஓகேங்களாயா? ஃபுல் லென்த் உங்களுக்கு வந்துடும். பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன், ஓகேங்களா? சிங்கிள் பீஸோட rate just five double nine, ஓகேங்களாயா? Five double nine free shipping all over India நம்ம கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் பீஸ் எடுத்தாலே ஃப்ரீ ஷிப்பிங் நம்ம பண்ணி கொடுக்குறோம், ஓகேங்களாயா? செம சூப்பரான குவாலிட்டி. நல்ல ஒரு லென்த் இருக்கும், ஓகேங்களா? நல்ல தாராள லென்த் இருக்கும். சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா double X L size. X L triple X L வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ப்ரீ புக் பண்ணிக்கலாம், ஓகேங்களாயா? செம்ம சூப்பரான குவாலிட்டி. நல்ல ஒரு பாட்டில் க்ரீன் கலர், செம்ம சூப்பரான குவாலிட்டியில் டபுள் எக்ஸ்எல் வந்து நம்மகிட்ட ஹேண்ட் ஸ்டாக் கலெக்ஷனாகவே இருக்குது, ஓகேங்களா? இந்த த்ரீ செட்டுமே உங்களுக்கு க்ரீன் கலர் பேட்டர்னில் வந்துடுது. ஓகே, இதோட ஃபுல் வியூ வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் வருது, ஓகேங்களா? செம்ம சாஃப்டாக இருக்கும். ரெகுலராக காலேஜ் வியர், ஒர்க் வியர் எதுக்குனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கலர்ஸுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் ஃப்ரண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா யூனெக் பேட்டர்னில் it's like அ பா ஷேப்பில் வந்து நம்ம சீக்வன்ஸ் அண்டு எம்ப்ராய்டரி பண்ணியிருப்போம். ஒவ்வொரு நெக்குமே ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ், ஒவ்வொரு டிசைனில் தான் டிசைன் பண்ணியிருப்போம். ஒரே டிசைன் ஒரே கலருக்கு நம்ம கலர்ஸ் சூஸ் பண்ணலை, ஓகேங்களா? இப்போ நேவி ப்ளூவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஃப்ளோரல் டிசைன் வரும் வித் கோல்டன் பிரிண்ட்ஸ். பிரிண்ட் உங்களுக்கு போகாது, ஓகேங்களா? க்ளோத்துலேயே வரக்கூடிய டிசைன் தான். செம்ம சாஃப்டாக இருக்கும். அதுக்கு கான்ட்ராஸ்டடான பாட்டம் பார்த்தீங்க அப்படின்னா ஜிக்ஸாக் பேட்டர்ன் சூஸ் பண்ணியிருப்போம். ஸ்லீவு எல்லாமே பக்கா குவாலிட்டியாக இருக்கும். ஃபுல்லாகவே உங்களுக்கு ஓவர்லாக் அடிச்சிருப்போம், ஓகேங்களாயா? பிராண்டட் தான். நீங்கள் பிராண்டட் செட்டை தாராளமாக நீங்கள் ஷோரூமில் வாங்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி செட்டு எண்ணூறுரூபா தொள்ளாயிரம் ரூபாய் குறைஞ்சி நீங்கள் வாங்கவே முடியாது. அவ்வளோ சூப்பரான குவாலிட்டியில் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு பேண்ட்டில் நம்ம பாக்கெட்டுமே கொடுத்துருக்கோம். ஓகேங்களாயா? செம்ம சூப்பரான குவாலிட்டி. சைட் ஓப்பன் இருக்கிறதுனால தாராளமாக நீங்கள் பேண்ட்டில் மொபைலோ மணியோ எது வேணால் வச்சுக்கலாம். ஓகேங்களாடா? சேஃப்டியாக செம்ம சூப்பரான குவாலிட்டியில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு கான்ட்ராஸ்டடான dupatta, sandal with blue, navy blue colour, நல்ல ஒரு டார்க் நேவி ப்ளூ. ஒரு கலருக்கு ஒரு பீஸ் இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு ஸ்டாக் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். ரொம்ப சூப்பராக இருக்கும். வால்யூம் டூவோட கலெக்ஷன் தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது நம்ம. ஓகேங்களாயா? ரொம்ப அழகாக இருக்குது. இதுக்கு நீட்டான ஒரு ஜிப்லாக் கவருமே கொடுத்துருவோம் நாம. இந்த மாதிரி கவரில் நீங்கள் ஈஸியாக யூஸ் பண்ணிவிட்டு ஃபோல்ட் பண்ணி நீங்கள் ஆர்கனைஸ்டாக வச்சுக்கலாம். ஓகேங்களாயா? ஸோ இந்த மாதிரி கவரில் போட்டு வைக்கிறச்சே உங்களுக்கு வந்து ரொம்ப நாள் ஆனாலுமே அந்த துணியோட குவாலிட்டி சேமாக இருக்கும். ப்ளஸ் வந்து இடம் ரொம்ப அடைக்காது. பேண்ட்டு, ஷாலு, டாப்பு மூணையுமே நீங்கள் கவர் பண்ணியே வச்சுக்கலாம். செட்டு எதுவுமே உங்களுக்கு மாறாது. தாராளமாக இதில் உள்ள பேண்ட்டு ஷாலை நீங்கள் வேறு ஒரு குர்தா செட்டு கூட கூட நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். ஏன்னா இது ரெண்டும் கான்ட்ராஸ்டடாக தான் இருக்கும். இன்கேஸ் வேறு ஒரு நேவி ப்ளூ செட்டு இருக்குன்னா அதுக்கு தாராளமாக நீங்கள் இந்த பேண்ட்டு ஷால் யூஸ் பண்ணிக்கலாம். பேண்ட்டுமே அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்குறது it's like a dark golden brown colour. ஓகேங்களாயா? செம்ம சூப்பராக இருக்கும். அம்பானி மாம் சாரீலேருந்து இந்த கோல்டன் கலரோட இது வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ட்ரெண்டு வந்து சேம் குர்தா பேட்டர்ன் அதிலே கொண்டு வந்திருக்கோம். சிங்கிள் பீஸ் ஜஸ்ட்டு உங்களுக்கு வந்து ஃபைவ் டபுள் நைன், அறநூறுரூபா free shipping all over India. ஓகேங்களாடா? இதுலேயுமே உங்களுக்கு நீட்டான ஒரு பேக்கெட்டுமே நம்ம ஹோல்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். நீங்கள் பேக்கெட்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். மொபைலு, அமௌண்ட் எதுவும் வைக்கணும், சேஞ்ச் எதுவும் வைக்கணும்னா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸோட rate six hundred free shipping. Single piece எடுத்தாலே ஃப்ரீ ஷிப்பிங். நீங்கள் த்ரீ பீஸ் ஃபோர் பீஸ் கூட ஈஸியாக பை பண்ணிக்கலாம். ஓகேங்களாடா? நம்மள்ட்ட குர்தா செட் எல்லாமே டபுள் எக்ஸ்எல்ல எக்கச்சக்க ஹேண்ட் ஸ்டாக்ஸ் இருக்குது. நீங்கள் ஃபுல் செட்டு செக் பண்ணி கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? It's like a golden brown side ஓப்பனோட வரக்கூடிய ஏ லைன் குர்தா. ஓகேங்களாடா? ஏ லைன் குர்தான்ற நிறைய பேர் பயப்படுறது வந்து வயிறு தட்டும், வயிறு பிடிக்குமா சிஸ்டர்னா கண்டிப்பாக ஏ லைன் குர்தாஸ் சூஸ் பண்ணுறச்சே உங்களுக்கு அந்த இஷ்யூஸ் வராது. பர்ஃபெக்டான லுக் இருக்கும். ஓகேங்களாயா? செம சூப்பரான ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்னில் உள்ள பேண்ட்டு ஷாலோட கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? It's like a dark golden brown, வெந்தய கலர் சொல்லுவோம்ல, அதோட சேர்ந்தது தான். நெக்ஸ்ட் ஷேட் பார்த்தீங்க அப்படின்னா it's like a bubble gum shade, peach colour சொல்லுவோம்லடா, pink colour, அதாவது ஆரஞ்சு, ரெட்டு, பிங்க் இது எல்லாம் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு ஷேடு. செம்ம சூப்பராக இருக்குது. செஸ்ட்டில் ஒர்க் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹெவியாக இருக்குது. இதனால தான் நம்ம சொல்கிறது, இதை வந்து நீங்கள் ஃபங்க்ஷன் வியராக தாராளமாக போடலாம். ட்ரெடிஷ்னல் வியராக இருக்கும். ரொம்ப ஒரு ஹை லுக்கில் வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் வியர் போடணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் நம்ம சூஸ் பண்ணலாம் நம்மளோட செட்டை. கோயில் ஃபங்க்ஷன்ஸு, திருவிழா, ப்ளஸ் வந்து நம்மளோட காலேஜஸில் வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் அப்போது ஏதாவது ஃபங்க்ஷன் சிம்பிளான ஒரு இதெல்லாம் வருது அப்படின்னா லைக் அ சிம்போசியம் அந்த மாதிரி இதுக்கு வந்து நீங்கள் ஹெவியாக போடணும் அப்படின்றதுக்கு வந்து இந்த மாதிரி சூ குர்தா செட் சூஸ் பண்ணலாம்.
பார்க்க செம்ம சிம்பிளாகவும் எலகண்டாகவும் இருக்கும். ஓகேங்களா? செம்ம சாஃப்டாக இருக்கும். மெயின்லி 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 நம்மளோட சுடிதார் செட் எல்லாமே அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓகேங்களாடா? பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நீங்கள் கம்ஃபர்டபுளான ட்ரெஸ் வந்து ஃபுல் செட் போடணும் அப்படின்னா தாராளமாக நம்ம செட் சூஸ் பண்ணலாம். ரொம்ப அழகாக இருக்கும். கிளாத்தோட குவாலிட்டி பார்த்தாலே தெரியும், பியோர் ரயான் காட்டன். ஓகேங்களாடா? செம்ம சாஃப்டாக இருக்கும், பட்டு துணியாட்டம் இருக்கும். ஓகேங்களா? மல்டிபிள் கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. ரொம்ப அழகான பேட்டர்ன். ஓகேங்களா? ஜிப்லாக் கவரோடு நம்ம கொடுத்துருவோம். ஓகேங்களா? நீங்கள் டெலிவரி ஆன பிறகு பாருங்கள், கண்டிப்பாக அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். இந்த கவரே ஆக்சுவலாக ஃபார்ட்டி ருபீஸ் வரும். ஸ்டிச்சிங் சார்ஜ் மட்டுமே ஃபிஃப்டி ருபீஸ் வரும். அப்போது கவருக்கும் உங்களுக்கு ஸ்டிச்சிங்க்கு மட்டுமே ஐநூற்றம்பது ரூபா வந்துடும். அப்போ கிளாத்தோட நீங்கள் மொத்த செட்டாகவே ஜஸ்ட் ஃபைவ் டபுள் நைன், அறநூறு ரூபாய்க்கு நீங்கள் பை பண்ணிக்கலாம். இந்தியாவில் நீங்கள் எங்கே இருந்தாலுமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களாயா? இந்தியா அந்தமான் ஃபுல்லாகவே நம்ம டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். இந்தியாவில் எந்த ஸ்டேட்டில் இருந்தாலுமே நம்ம டெலிவரி உண்டு. ஓகேங்களாயா? செம்ம சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா it's like aqua blue colour மாதிரி ஒரு aqua blue and grey mixed colour. ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக சேலஞ்சிங்காக சொல்கிறேன், இந்த கலர் உங்கள் வார்ட்ரூப்பில் இருக்காது. அவ்வளோ சூப்பரான கலர். ஓகேங்களாடா? இதில் green, aqua green, green and blue, grey எல்லாமே மிக்ஸ் ஆன வர மக் மல்டிபிள் கலெக்ஷன். ஓகேங்களா? ரொம்ப சாஃப்டாக ஒரு சட்டிலான லுக்கில் பேஸ்டல் ஷேடில் கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப அழகாக இருக்கும். ஓகேங்களா? It's like a dark blue and dark white மிக்ஸ்டில் நம்ம பேண்ட்டு பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இதுலேயுமே சைடு பேக்கெட் வந்துடும். ரொம்ப அழகாக இருக்கும். சைட் ஸ்லிட்டுமே நல்ல லாங்காகவே கொடுத்துருப்போம். ஸோ உங்களுக்கு போடுறதுக்கு செம்ம கம்ஃபர்டபுளான ஃபீல் இருக்கும். ஷால் பார்த்தீங்கன்னா சேம் டிசைனில் மிக்ஸ் அண்ட் மேட்சில் பண்ணியிருக்கிறோம். உங்களோட ஃபுல் செட் வியூ வந்து இதே மாதிரி தான் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிவிடுங்க. பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். நெக்கு ரொம்ப ஏறி போய் இருக்குமா சிஸ்டர்னா கண்டிப்பாக இருக்காது. நல்ல ஒரு டீப் நெக்காகவே இருக்கும். உங்களுக்கு பயங்கர கம்ஃபர்டபுளான கலெக்ஷனாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் கலெக்ஷன் it's like முகூர்த்த கலெக்ஷன்னே சொல்லலாம். மரூன் ஷேடு, இதுவும் ஒரு சேலஞ்சிங் கலர் தான். இந்த கலர் இல்லாதவங்களே இருக்க மாட்டீங்க கண்டிப்பாக. சுடிதார் செட்டாக இருக்கட்டும், சாரியாக இருக்கட்டும், பட்டு சாரியாக இருக்கட்டும், டார்க் மரூன் விரும்பாத லேடிஸே இருக்க மாட்டோம். ஓகேங்களா? இந்த கலர் இல்லாத வார்ட்ரோஃபே இருக்காது. Okay, it's like a dark maroon with red colour shade. பியூட்டிஃபுல்லான கோல்டன் ஷேடோவோட பண்ணியிருக்கோம். ரொம்ப அழகாக இருக்குது. ஃப்ளோரல் டிசைன்ஸ் எல்லாமே சூப்பரான யூனிக் பேட்டர்னில் ஒரு பேண்ட் பாட்டம் பண்ணியிருக்கிறோம். அதுவுமே உங்களுக்கு சேம் சாண்டல் அண்ட் மெரூன் மிக்சடில் தான் பண்ணியிருக்கோம். ஷாலுமே ரொம்ப சாஃப்ட்டு ஷிஃபானில் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? சிங்கிள் பீஸோட rate just five double nine, அறநூறுரூபா, free shipping all over India. ரொம்ப அழகாக இருக்கும். குவாலிட்டி எல்லாமே பக்கா குவாலிட்டி. கலர்ஸ் எல்லாமே பயங்கர அழகான கலர்ஸ். ஓகேங்களா? உங்களுக்கு நீட்டான ஒரு லுக் இருக்கும். போடுறதுக்கு செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஃபுல் வியூ இதே மாதிரி தான் வரும். கேட்லாக் வியூ, நீங்கள் கேட்லாக் வியூ வேணும்னா நம்மகிட்ட செக் பண்ணி பார்த்துட்டு கூட பை பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். ஓகேங்களா? நல்ல ஒரு லாங் லுக் கொடுக்கும். நல்ல ஒரு ஸ்லிம் ஃபிட்டாகவும் இருக்கும். ஓகேங்களா? இப்போ ரெண்டு சுடி பர்ச்சேஸ் பண்ணலான்ற ஐடியா இருக்கவங்க ஒரு சுடி சைடு ஓப்பனும் ஒரு சுடி வந்து நீங்கள் அம்பர்லாவும் கூட ஈஸியாக சூஸ் பண்ணலாம். அவ்வளோ அழகான ஏ லைன் குர்தா செட் தான். It's not a straight cut pant, straight cut kurta set, it's A line kurta set, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்குறது it's like a mint green, ஓகேங்களா? மின்ட் க்ரீன் மீன்ஸ் புதினா பச்சை சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு பர்பிள் மிக்ஸ்டு கலரு ரொம்ப அழகாக இருக்கும். பியூட்டிஃபுல்லான சாஃப்ட் மின்ட் க்ரீனில் கொண்டு வந்திருக்கிறோம். பேண்ட்டு அதுக்கு பேர் ஆஃப் பண்ணுற மாதிரி ஒயிட்டு பர்பிள் அண்டு க்ரீன் மிக்ஸ்டாக கொடுத்துருக்கோம். ரொம்ப அழகாக இருக்கும், செம்ம சாஃப்ட் கிளாத்தாக இருக்கும். சேம் உங்களுக்கு ஷால் பார்த்தீங்கன்னா அதோட மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணுற மாதிரி ஒரு சாஃப்ட் ஷிஃபானில் தான் கொடுத்துருக்குறோம். ரொம்ப அழகாக இருக்கும். கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே ஃபுல்லி ஓவர்லாக்டு கலெக்ஷன், ஓகேங்களா? டபுள் ஸ்டிச்சஸில் ஓவர்லாக் பண்ணியிருப்போம். உங்களுக்கு டேகோட வரக்கூடிய பிராண்டட் கலெக்ஷன் தான். பிராண்டடில் ஷோரூம் பீஸ் தான் உங்களுக்கு இது. கண்டிப்பாக எயிட் ஹண்ட்ரட் நைன் ஹண்ட்ரட் அபோவில் விற்கக்கூடிய churidar set, full branded collection தான் இது எல்லாமே, ஓகேங்களாயா? செம்ம சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும், ஓகேங்களா? It's like a dark mint green, ஓகேங்களாடா? அது வித்து ஒரு எலைச்சி க்ரீன் சொல்லுவோம்ல, ஏலக்காய் பச்சை சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன். ரொம்ப சிம்பிள் அண்ட் சட்டிலாக இருக்கும், ஓகேங்களாயா? இந்த ஒரு ட்ரெஸ் குரூப்பில் இந்த மாதிரி கலர்ஸ் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்கன்னா you are unique, ஓகேங்களாயா? இந்த கலர்ஸ் வந்து எல்லார்ட்டையும் இருக்கக்கூடிய கலர் கிடையாது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற it's like a onion pink, ஓகேங்களா? பர்பிள் சொல்லலாம், ஆனியன் பிங்க்கு சொல்லலாம், தாமரை கலர் சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு சட்டிலான pink colour, it's like a purple pink, ஓகேங்களாயா? செம்ம சூப்பரான கலரு. இதுக்கு கான்ட்ராஸ்டடான பாட்டம் பார்த்தீங்கன்னா ஒயிட்டில் வந்து லீஃப் டிசைன் மிக்ஸ்டில் பண்ணியிருப்போம். செம்ம சூப்பரான சாஃப்ட் ஃபேப்ரிக்காக இருக்கும். இதுக்கு கான்ட்ராஸ்டடாக பக்காவாக ஷூட் ஆகும். Full and full floral design, எந்த உருவமும் கிடையாது. சிம்பிள் அண்ட் எலகண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து பிளெயின் கிளாத்தெல்லாம் கிடையாது. நீட்டான ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்ன் கொடுத்து ரொம்ப அழகாக டிசைன் பண்ணியிருப்போம். It's like a onion pink, வெங்காயத்தாள் colour R தாமரை பூ கலர் சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு டார்க் ஒயின் ஷேட் சொல்லுவோம்லடா, ஒயின் கலர், அதில் லைட் ஒயின் கலர், ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும். இதோட எம்ப்ராய்டரி பார்த்தீங்கன்னா டார்க் ஒயின் கலரில் பண்ணியிருப்போம். கலர் பார்த்தீங்க, சுடியோட கலர் பார்த்தீங்கன்னா பேஸ்டல் ஒயின் கலரில் ஷேட் கொடுத்துருக்குறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக சேலஞ்சிங் கலர். உங்களோட வார்ட்ரூஃபில் இந்த கலர் இருக்கவே இருக்காது. எத்தனை பேர்கிட்ட இல்லை இல்லை இது இந்த ஷேட் தான் எனக்கு பிடிக்கும், இதில் தான் நான் பார்த்து எடுப்பேன்றவங்களும் கண்டிப்பாக கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். ரொம்ப அழகான பேட்டர்னு. சிங்கிள் பீஸோட rate J same five double nine, free shipping all over India. ஒரு வால்யூமில் எட்டு கலர் அவைலபிள் இருக்குது. எட்டு கலருமே நம்ம ஹேண்ட் ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிற கலரை, பிடிக்கிற கலரை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணி நீங்கள் ஈஸியாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். மல்டிபிள் கலெக்ஷன்ஸ். வீடியோவில் என்ன பார்க்குறீங்களோ சேம் கிளாத்து சேம் சுடி தான் உங்களுக்கு டெலிவரி ஆகும். வீடியோவில் ஒன்று காமிச்சிட்டு உங்களுக்கு ஒன்று அனுப்புறது கண்டிப்பாக இருக்காது. கிளாத்து முத கொண்டு உங்களுக்கு சேமாக சொல்லி தான் நான் வந்து வீடியோ போடுறது, ஓகேங்களா? It's like a rayon cotton fabric, A line kurta, side open with full set, top and bottom ஷாலோட வரக்கூடிய செட், ஓகேங்களா? பேண்ட்டில் சைடில் பேக்கெட் இருக்கும். எல்லாமே கிளியராக சொல்லிட்டேன். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much all. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.